கோபாலன் கோபியே மதுசூதனன் ஸ்ரீலோலன் கோகுல பரிபால. கோகுல பரிபாலன்
போய் நிற்கணும். இது அமுத்தன்னு வச்சுக்க, போட்டோ கேமரா போட்டோ பிடிச்சிக்கலாம். நான் சொல்லும் போது இது அமுத்து
கோபாலன் கோபியர் மதுசூதனன் ஸ்ரீலோலன் கோகுல பரிபால.
ரவுண்டாக பாரு.
கோகுல பரிபால. ஆக மாமூல நவனித லோலன் ஆக மாமூல நவனித லோலன் ஆனந்த சயனன் ஸ்ரீலோலன் கோகுல பரிபால. கோகுல பரிபால. பன்னகே சயனன் பரமதயால பன்னக சயனன் பரமதயால வாழ்கடல் மீதினில் சயனலோலன் சக்கரம் தான் எடுத்து அறக்கரை தான் மடித்தோன். சக்கரம் தான் எடுத்து அறக்கரை தான் மடித்தோன். ஆனந்த சயனன் ஸ்ரீலோலன் கோகுல பரிபால.
சாத்தகி இருந்தாலும் என்னுடைய தாயாக வழங்கும் தேவகி அம்மையாருக்கும் தந்தையாக வழங்கும் வசுதேவ மூர்த்திக்கும் 8வது குழந்தையாய் சிறைசாலையிலேயே நான் பிறந்தவன்.
சாமி ஆமா அம்மையாருக்கும் ஆமா ஆமா ஏன் சாமி உம்மா எதுனா ஜெயிலு வார்டனை வச்சிருந்தாலா போய் ஜெயிலு பிறந்துட்டு 8வது போய் இல்லை ஒரு வேக்கில் சாராய கடத்துல கஞ்சா கடத்துல உங்க அம்மாவை தூக்கின்னு போயிட்டாங்களா?
ஏன் அப்படி இல்லப்பா, அந்த கடத்தலால ஒண்ணும் கிடையாது.
ஆ என்ன?
என்ன விளக்கம் தெரியுமா? என் தாய்மாமனாக வழங்கும் கம்ச பூபாலனாகப்பட்டவன் கொடுங்கோலாட்சி செய்து வந்தான்.
ஆமா ஆ ஆமா
அப்படி கொடுங்கோலாட்சி செய்த போது என் தாயாக வழங்கும் தேவகி ரோகிணி அம்மையாருக்கும் வசுதேவ மூர்த்திக்கும் திருமணம் செய்து கானகத்தில் சென்ற போது அந்த கானகத்திலே அண்டத்திற்கு பிண்டத்திற்கும் ஒரே ஒரு மரமாயிருந்தது.
ஆ ஆ ஆ ஆமா ஆஹா ஆமா
அப்படி மரமாக இருக்கும் போது ஒரு மரம் இருந்தால் மரத்திலே பல கனிகள் இருக்கும்.
இருக்கும்.
ஆனா அந்த மரத்தில் இருந்த ஒரே கனி என்ன என்ன மாங்கனி.
ஆஹா என்ன கனி? ஓஹோ
அந்த கனி அறுத்து தர என்று சொல்லி கேட்க அந்த கனியாகப்பட்டதை எனது தாய் மாமன் அறுத்து தர, அதனாலதான் உண்மையை சொல்லிட்டு கடலை தாண்டி வெளிநாட்டுக்கு போனா கூட நம்ம பொழைச்சிக்கலாம்.
ஆமா ஆ ஆ ஆ ஆமா
ஆனா பொய் சொல்லிட்டு இந்த ஊர்லயே வாழ முடியாது.
முடியாது, உண்மைதான்.
என்ன ஒரு பொய் சொல்லிட்டு வாழ முடியாது.
பொய் சொல்லிட்டு அதுக்கு தான் போய். ஆஹா ஆமா
எங்க தாய் மாமனாகப்பட்டவன் ஒரே ஒரு உண்மை சொல்லியிருந்தால் அது எந்த தீங்குமே கிடையாது.
ஆ ஆமா
ஆனால் ஒரே ஒரு பொய் சொன்ன நான் அறுக்கல அப்படி என்று சொன்ன காரணத்தினால் அந்த ரிஷி மாளிகை ரிஷியாகப்பட்டவர் கண்டிப்பாக இந்த கனியால் 8 குழந்தை பிறக்கும்.
ஆஹா ஆ ஆ ஏய் ஆமா 8 குழந்தை.
தேவகி வயிற்றிலே 8 குழந்தை பிறக்கும்.
ஆமா
ஆனா 7 குழந்தையால் உனக்கு மரணம் கிடையாது.
கிடையாது.
8வது குழந்தையால் கட்டாயமான பிரியா சாபம் என்ற சாபத்தை கொடுத்தான்.
ஏய் ஆஹா ஏய் பாட்டி கம்மன் தான் இருங்க, எழுந்துனா வீட்டுக்கு போங்க. ஆ லாயில் மோட்டர் பக்கம், இதுங்க ஒரு பக்கம்.
என்ன கண்டிப்பாக 8வது குழந்தையால் கட்டாய மரணம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஒன்றும் கிடையாது.
அதனால குழந்தை பிறந்தாதானே, குழந்தை செத்துட்டா அதனால எல்லா குழந்தையும் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக சிறைச்சாலையில போட்டு எல்லாத்தையும் கொன்று வந்தான்.
ஆஹா போட்டு. ஆமா ஆஹா ஆ
ஆனால் கடைசி முறையாக என்னை கொல்ல வந்த போது என்னை கொண்டு போய் எங்கே ஆயர்பாடியில விடு என்று சொன்னேன்.
ஏய்
பிறந்த உடனே பேசினேன்.
ஆஹா இறந்த உடனே 1000 ரூபாய்.
எங்க சிறைசாலையிலே பிறந்த உடனே பேசினேன்.
ஆமா
அப்படி பிறந்த உடனே பேசிய போது அப்போ எங்க அப்பா கேட்கிறார், வசுதேவமூர்த்தி சாமி
ஆ ஆஹா என்ன என்று
இது என்னமோ பேசுறாங்க பேசி
3 2 3 வேலை.
என்ன?
ஆ ஆ என்ன?
அப்பொழுது அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? அப்பா, முதல் முதலாக திரேதா திரேதா துவாபுரி கலியுகம்.
ஆ கலியுகம்.
அந்த திரேதா யுகத்திலே நீ ராமராகவும் பிறந்திருந்தாய்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது என் தாய் யசோதையம்மையாகப்பட்டவர் கட்டி எனக்கு முத்தம் கொடு என்று கேட்டார்.
ஆமா ஆ
ஆனால் நான் ஏகபத்தினி விரதனா இருக்கிறேன், அதனால் முடியாது என்று சொன்ன இந்த பிறவியிலே நான் உன் மகனாக பிறந்திருக்கிறேன், என்னை கொண்டு போய் ரேப்ளை என்று சொல்லக்கூடிய ஆயர்பாடியிலே விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அப்படி என்று சொன்ன உடனே ஆயர்பாடிலே சிறப்பாக நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா.
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய தருணம் என்ன விளக்கம் தெரியுமா?
என்ன?
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு போற எனக்கு தெரியும்.
தெரியும் உனக்கு. ஏன்னா நீ சாதாரண ஆளா?
பின்னாடி என்ன நடக்குது, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும்.
ஆமாமா.
அப்படி தெரிஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் எனக்கு இன்னைக்கு தான் முக்கியமான வேலை எனக்கு.
என்ன ஏறி வேலை காட்ட போட்டு.
ஒரு சமாச்சாரம். இன்னைக்கு பெண்களா ஆண்களா என்று நிரூபிச்சு பார்க்கணும்.
ஓஹோ.
அதுக்கு மட்டும்தான் வந்த துஷ்டர்களை சிஷ்ட பரிபாலனம் செய்யக்கூடியவன் நான் கண்ணன்.
ஆஹா.
கண்ணன், கார்மேக வண்ணன், மன்னன், மதுசூதனன், பல நாமதேனம் இருக்குது.
ஆமாமா. ஆ.
என்னை நாடி யாராவது வராங்களா பார்க்கலாம்.
ஆ.
கையில மலை தன்னை தேடி.
ஓய்.